Subscribe to my channel.
என்னுடைய பெயர் வந்து சகாய ஜாய்ஸ் லலிதா. நான் வந்து பணகுடியிலிருந்து வருகிறேன். என்னை வந்து 2005ஆம் ஆண்டு எனக்கு ராஜாவூர்ல இருந்து பணகுடி ஊருக்கு எங்க வீட்டால என்னை கல்யாணம் பண்ணி வச்சு எனக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. என் மாமனார் மாமியார் வந்து கல்யாணம் முடிஞ்சதோட 4 லட்ச ரூபா கடத்தை அடைக்க சொன்னாங்க. நான் வந்து என் நகைகளாம் கடத்தி 4 லட்ச ரூபா கடத்தையும் அடைச்சி ரெண்டாவது பழையபடி அவங்க சொல்லுக்கெல்லாம் இணங்கி செங்கமால் வச்சு தொழில் வச்சு எடுத்து நாங்கள் நல்லா தான் இருந்தோம். இவங்க தொழில் வச்சு நாங்கள் முன்னேறது பொறுக்க முடியாம என்னுடைய கொழுந்தமார் 2 பேரும் சேர்ந்து என் மாமனார் மாமியாரை தூண்டி விட்டு தொழில் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி என் மாமனார் ஆஃப் பண்ணதுனால சொத்தை பங்கு வச்சு தந்தாரு. சரி, தொழில இருந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க வேண்டாம், நான் உனக்கு சொத்தை பங்கு வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொத்தை பங்கு வச்சு அவராகவே மண் வந்து சொத்து 9 ஏக்கர் சொத்து உண்டு பங்கு வச்சு தந்தாங்க. பங்கு வச்சு தந்துக்கிட்டு அந்த சொத்துக்குள்ளேயும் அவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரரு போகும்போதெல்லாம் பிரச்சனை பண்ணியிருக்காங்க. பிரச்சனை பண்ணி என் வீட்டுக்காரரை கையை காலை அடிச்சு முறிச்சு அவன் படுக்க படுக்கையிலே இருந்து எழும்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி கண்ணையும் தாக்கி காட்டுக்கு அடிச்சு ஒண்ணுமே இல்லாம பண்ணி போட்டாங்க. பண்ணி போட்டு நான் தகவல் அறிஞ்சு நான் போய் எங்க வீட்டால மீட்டு எடுத்து அரசு ஆஸ்பத்திரியில வந்து ஆசாரிபுரம் ஆஸ்பத்திரியில வந்து 30 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்ததுல இருந்தே எனக்கு இது நாள் வரைக்கும் ஒரே பிரச்சனை தான். நோய் நோயின்னு சொல்லிட்டு நோய்க்கு செலவாக்கி என்னால பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியல. அவங்களுக்கு நோய்க்கு பார்த்து எதுலேயுமே எனக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்காம இப்போதைக்கு ரொம்ப கஷ்டத்துல நான் வந்து முடியாத பட்சத்துல நான் வந்து வந்திருக்கேன். இந்த பிரச்சனைகளெல்லாம் சொல்லி பணகுடி ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எங்க கம்ப்ளைண்ட்டை ஏற்கவில்லை. அப்படி ஏத்தாலும் நீங்க குடும்ப பிரச்சனை நீங்களே நீங்க பாத்துக்கிடுங்கன்னு சொல்லி அலட்சியமா பதில் சொல்லி அனுப்பி விட்டாங்க. நான் இவ்வளவு நாளும் போராடி போராடி என்னால முடியல. கடைசி கட்டமா கலெக்டர் ஆபீஸ்ல வந்து எனக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து தர மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு இதோட வந்து இருக்கிறேன். எங்களால முடியாத பட்சத்துல நாங்க வந்திருக்கோம். அரசு இதுல தலையிட்டு என் வீட்டுக்காரருக்கு உடம்புக்கு ரொம்ப முடியாம சாகுற கண்டிஷன்ல டயாலிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டயாலிஸ் பண்ணக்கூடிய பிரச்சனையில இருந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாதான் எங்க வீட்டுக்காரர் உயிரோட வாழ முடியும். எங்களுக்கு என் பிள்ளைங்களுக்கு அப்பா வேணும். அதனால எங்க வீட்டுக்காரருக்கு உடல் நலம் தேரணும். எங்ககிட்ட இருந்து அபகரிச்சு வச்சிருக்கிற சொத்துக்களும் எங்களுக்கு மீட்டு தரணும். என் பிள்ளைங்களுடைய வாழ்வாதாரம் உங்க கையில தான் இருக்கு. அரசு இதுல தலையிட்டு எங்களுக்கு உரிய இழப்பீடையும் தந்து மீட்டு தந்து அவங்க எதிரிகள் மேல நல்ல தக்க நடவடிக்கையும் எடுக்கணும்னு நான் மனமாற கேட்டுக்கிறேன். கொலை மிரட்டு அப்பப்ப வந்து ஒன்னு அவனை நான் சாகடிக்காம விட மாட்டேன், சாகடிக்காம நான் விடவே மாட்டேன், நான் அவன் செத்தாதான் நான் சாவேன் அப்படிங்கிற மாதிரிதான் அப்பப்போ வந்து அவங்க பிள்ளைகிட்ட வந்து சொல்லிட்டு போறாங்க.
காவல்துறை என்ன ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது?
காவல்துறை இது அப்பா பிள்ளை பிரச்சனை, அதனால வந்து நாங்க இதுல தலையிட மாட்டோம், நீங்க பெரிய ஆட்களை வச்சு பேசி முடிவு எடுத்துடுங்க. பெரிய ஆட்கள்கிட்ட கேட்டா உங்க அப்பா கிட்ட யாருமே பேச முடியாது, அந்த ஆள் மனுஷனே கிடையாது, அதனால நாங்க இதுல தலையிட மாட்டோம், நீ உன்னால என்ன வழி உண்டோ அதை பாத்துக்கமான்றாங்க. எனக்கு முடிஞ்சது பணகுடி ஸ்டேஷன் தான், முடியாத பட்சத்துக்கு அங்கதான் போவேன். அவங்களும் அப்பா பிள்ளை பிரச்சனை, நாங்க இதுல வந்து எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த நடவடிக்கையே எடுக்கலைன்னா நீங்க அடுத்து சரி
நடவடிக்கையே எடுக்கல. இப்ப ரீசெண்டா ஒரு போன மாசம் கூட ஒரு பெட்டிஷன் கொண்டு கொடுத்து, எனக்கு ஏதாவது எங்க வீட்டாரு ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க, ஏதாவது உதவி பண்ண சொல்லுங்கயா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது வந்து உங்க பெட்டிஷனே நாங்க வாங்க மாட்டோம், நீங்க வேணும்னே போய் புகார் கொடுக்க வந்திருக்கீங்கமாச்சு என்னையும் என் வீட்டுக்காரரையும் அனுப்பி விட்டுட்டாங்க.
சரி, இது குறித்து முதல்வரை சந்திக்க எதுவும் வாய்ப்பு இருக்கா? நீங்க முதல்வரை சந்தி
கண்டிப்பா அவங்ககிட்ட மனு கொடுத்து சந்திக்கிறதா இருந்தா நான் கண்டிப்பா என் வீட்டுக்காரருக்கும் என் பிள்ளைங்களுக்காக நான் கண்டிப்பா தயாரா இருக்கேன்.
இப்போ உங்களுக்கு நடவடிக்கையே காவல்துறையோ யாருமே எடுக்கலைன்னா உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை?
அடுத்த கட்டம் நாங்க மருந்து, அவர் எங்க மாமனார் சொன்னது போல மருந்து அடிச்சுதான் சாகணும், அவன் குடும்பம் மருந்து அடிக்க வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாரு. கடைசி கட்டம் மருந்து அடிச்சுதான் சாகக்கூடிய கண்டிஷன்ல நாங்க வந்திருக்கோம். முடியாத பட்சத்துல கலெக்டர் ஆபீஸுக்கு போனா அவர் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஆசையோட இங்க வந்திருக்கிறேன்.